வாங்க, இன்றைக்கி ஈஸியாக டக்குன்னு சுவையான ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். ஒரு ஆனியன் ஒரு ஆனியனையும் ஒரு குடமிளகாயும் வச்சு ஒரு ஆனியன் பக்கோடா தான் செய்ய போகிறோம். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், ஒரு குடமிளகாயே, கொஞ்சம் மல்லித்தழை, இது எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் ஒன்றாவே நீங்கள் போட்டுக்கலாம். ரெண்டையும் ஒன்றாவே போட்டுக்குங்க. கொஞ்சம் சில்லி பவுடர், காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. அது கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் வந்து குழம்பு மிளகா பொடியும் போட போகிறோம். அதனால் இது இது வந்து கடல மாவு. நாங்கள் திட்டமாக தெரியும், ஒரு ஸ்பூனால் காமிக்கல, நாங்கள் அப்படியே போட்டிருக்கோம். ஒரு சின்ன குழிக்கரண்டியால் ஒரு கரண்டின்னு வச்சுக்கோங்களேன் கடல மாவு. இது வந்து குழம்பு மிளகாப்பொடி, நம்ம குழம்புக்கு வைக்கிறோம்ல சாம்பார் புளி குழம்புலாம், அந்த மிளகாப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம டேஸ்ட் பார்த்துக்கிட்டு எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு இது. நான் ஒரு குழிக்கரண்டி கடல மாவுனாக்க ஒரு அரை கரண்டி கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு, சில்லி பவுடரு, மிளகா குழம்பு மிளகாத்தூள், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சிங்க. பிசையும் போது கொஞ்சம் இந்த ஆனியன்லாம் நல்லா தனித்தனியாக உதிரி உதிரியாக போகிற மாதிரி நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நீங்கள் நைஸாக அரிஞ்சிட்டாலே அது வந்து இதுனிடும். இருந்தாலும் நம்ம கையால் பிசையும் போது தான் அந்த மசாலாலாம் போய் அதில் ஊறும் நல்லா. இதில் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு அரை க ஒரு ஸ்பூனு ஸ்பூனால் ஒரு ஸ்பூனு அரிசி மாவு போட்டுக்கோங்க. டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக மொர மொரன்னு இருக்கும் நல்லா. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. அந்த பிசைஞ்சு வைத்த மசாலாவை வந்து இப்படி தனித்தனியாக உதிரி உதிரியாக போட்டுக்குங்க. அள்ளி அப்படியே போட்டுறக்கூடாது. சும்மா அப்படியே கையால் உதிரி உதிரியாக அப்படி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். ஒரு பக்கத்தில் நம்ம டீயும் ஒரு பக்கத்தில் இதையும் செய்ய ஆரம்பி டீ கொதிக்கிறதுக்குள்ளே இது செஞ்சிடலாம். ஒரு வெங்காயமும் ஒரு குடமிளகாய் இருந்தால் மூணு பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வரும். அதில் முக்கியமாக இதில் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. எங்கள்கிட்ட அன்றைக்கி இல்லை, நாங்கள் சேர்க்கலை. அதனால் நீங்கள் சேருங்க, சேர்த்து செஞ்சு பாருங்கள். ஈஸியானது தான். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு செஞ்சுக்கலாம். எதுவும் நம்ம போய் தே இருந்தால் எல்லாம் போடலாம், இல்லைனாக்கா நம்ம இருக்கிறத வச்சே செஞ்சுக்கலாம். ஈஸியாக செய்யலாம் டக்குன்னு. இந்த வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் பார்த்து ஈஸியாக சொல்லியிருக்கோம். நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு செஞ்சுக்கலாம். இதுக்காக ஒன்று போய் வாங்கிட்டு வரணும் அப்படின்லாம் கிடையாது. டக்குன்னு செஞ்சிடலாம். எப்படின்னு பார்த்து நல்லா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாய்.